நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
பெங்களூரிலிருந்து சென்னைக்கு விரைவு ரயிலின் முதல் வகுப்பில் பயணிகளுடன் பயணித்தபடியே லேப்டாப்புகளை களவாடிச் செல்லும் கொள்ளையனை போலீசார் தேடி வருகின்றனர். சென்னை எழும்பூர் பகுதியைச் சேர்ந்தவர் ரெஹான் அஷீஸ் ஷேக். அமெரிக்க வாழ் இந்தியரான இவர் பெங்களூரில் உள்ள தனியார் நிறுவனத்தில் பணிபுரிந்து வருகிறார். கடந்த 16ஆம் தேதி இரவு பெங்களூரிலிருந்து சென்னை வந்த ரயிலின் முதல் வகுப்பு குளிர்சாதன பெட்டியில் பயணித்தவர் 17ஆம் தேதி அதிகாலை சென்னை வந்து பார்த்தபோது அவருடைய லேப்டாப் பேக் திருடு போயிருப்பது கண்டு அதிர்ச்சி அடைந்தார். அதில் விலையுயர்ந்த லேப்டாப்புடன் வங்கி கிரெடிட் கார்டு, ஆதார் அடையாள அட்டை, பாஸ்போர்ட், மணி பர்ஸ் ஆகியவை இருந்ததால் என்ன செய்வதென்று தெரியாமல் தவித்து போனார். ரயிலில் தனது லேப்டாப்பை திருடு போனதாக சென்னை சென்ட்ரல் ரயில்வே காவல் நிலையத்தில் புகார் அளித்தார் ரெஹான் அஷீஸ் ஷேக். அதே போல மற்றொரு பெட்டியில் பயணித்த கிருஷ்ணகுமார் என்பவரின் 2 லேப்டாப்புகள் திருடு போனதாக அரக்கோணம் ரயில் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. கொள்ளையன் ரயிலின் முதல் வகுப்பு பெட்டியில் பயணிகளில் ஒருவனாக பயணித்திருக்கலாம் என்றும், பயணிகள் கண்ணயர்ந்த நேரத்தில் லேப்டாப்புகளை திருடிக்கொண்டு ரயிலிலிருந்து தப்பிச் சென்றிருக்கலாம் என்று சந்தேகித்த போலீசார் அவனை பிடிக்க தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். இதற்கிடையே ரெஹான் அஷீஸ் ஷேக்கின் செல்போனுக்கு தொடர்பு கொண்ட நபர் திருவாலங்காடு ரயில் நிலையம் அருகே தங்கள் மணி பர்ஸ் கிடைத்ததாகவும் ஆதார் அடையாள அட்டையில் இருந்த செல்போன் எண்ணை வைத்து தான் அழைத்ததாகவும் கூறியுள்ளார். இதனையடுத்து அந்த நபரை ரயில்வே போலீசார் விசாரணைக்கு அழைத்துள்ளனர். களவாடிய நபர் அரக்கோணம் திருவள்ளூர் ரயில் நிலையம் இடையே திருவாலங்காடு ரயில் நிலையம் அருகே மணிப்பர்ஸை விட்டெறிந்திருக்கலாம் என்ற சந்தேகத்தில் அங்கு இறங்கிய நபர்களின் சிசிடிவி காட்சிகளை வைத்து கொள்ளையனை போலீசார் தேடி வருகின்றனர். பெங்களூரிலிருந்து சென்னை வந்து செல்லும் ரயில்களில் தொடர்ச்சியாக விலை உயர்ந்த லேப்டாப்கள், செல்போன் என பல்வேறு பொருட்களை பயணிகளிடமிருந்து களவாடி வரும் திருடர்களை பிடித்து கொள்ளையடிக்கப்பட்ட பொருட்களை மீட்க வேண்டும் என்பது பறிகொடுத்த பயணிகளின் ஆதங்கமாக உள்ளது. பாலிமர் செய்திகளுக்காக செய்தியாளர் வினோத்குமார்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.